இந்த பதிவை முழுமையாக பாருங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க திருச்சிற்றம்பலம் திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் அணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே எப்பெல்லாம் சிவபெருமான் நம்முடன் இருப்பார் அப்படிங்கிற கேள்வி சரிதானா அப்படின்னு நமக்குள்ளே கேட்டு பார்க்கணும் ஏன்னா நம்முடைய வினை அவ்வாறு தான் இருக்கிறது அந்த கேள்வி ஏற்றார் போல தான் நம்முடைய வினைகளும் இருக்கின்றன ஒரு சந்தோஷம் வருகிறது அப்படிங்கும்போது இது யாவும் என்னால் நிகழ்ந்தது என்று ஒரு மனிதன் சொல்கின்றான் என்றார் அதன் அர்த்தம் யாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அதே நபருக்கு ஒரு இன்னல் வருகிறது என்றால் இந்த வினை யாவும் இறைவனால் நிகழ்த்தக்கூடியவை அவரால் வந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அது எப்பேற்பட்டதாக இருக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு இன்பத்தையும் துன்பத்தையுமே சரியான ஒரு தராசிலே நிறுத்தி நம்மளால் பார்க்க முடியலை அப்படிங்கும்போது இறைவனை எவ்விடத்திலே நாம் உணர்ந்து கொள்வது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல எப்போல்லாம் நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல பொருத்தமாகிறதா யோசித்து பாருங்களேன் அதான் அந்த கேள்வியை கேட்கவே கூடாது முதல்ல கேட்கக்கூடாதுன்னு அதட்டல் அல்லது ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலை அது கேள்வி தவறானதுன்னு அடியேன் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குது இறைவன் இல்லாத இடமே இல்லை இது எல்லா ஞானியர்களும் சொன்னது நம்ம பெரியவங்க எல்லாருமே சொல்கிறது இறைவன் இல்லாத இடமே இல்லை இருக்கின்ற இறைவனை நம்ம நம்மால் பார்க்க முடியவில்லை அவ்வளவுதான் ஒரே விஷயம் இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கின்றார் நம்மால் பார்க்க முடியவில்லை அவ்வளவு தான் ரொம்ப எளிமையாக நீங்கள் கடந்து போயிடலாம் அதை வேறவனை ஏன் காண முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அதுக்கான ஞானத்தை நாம் அடைந்தோமா அப்படின்னு கேட்பாங்க ஞானம்னா நம்ம என்னமோ நினச்சிக்கிறது ஒரு தியானம் செய்து உடலை எல்லாம் பக்குவப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே பல மந்திரங்கள் இருக்கு இல்லையா அந்த மந்திரங்களை எல்லாம் கோடிக்கணக்கான முறை சொல்லும் பொழுது அந்த ஞானமானது கிடைக்கும் போல் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே ஏற்றி வச்சுருப்போம் உண்மை அதுவா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற அனுபவம் அப்படின்னு இருக்கு இல்லையா அந்த அனுபவம் அப்படிங்கிறது அந்த இறைவன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அந்த அனுபவத்தின் வாயிலாக இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அவ்வளவுதான் ரொம்ப எளிமையாக நீங்கள் கடந்து போய்கிட்டே இருக்கலாம் ஒரு இன்பம் வருகிறது அதனால் அந்த இன்பத்தினால் என்ன விளைகிறது அதை இந்த ஆன்மை எவ்வாறு அனுபவிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அது கூர்ந்து நோக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு துன்பம் வருகிறது அந்த துன்பத்தை நம் மனது எவ்வாறு எடுத்துக்கொள்கிறது நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்கின்றோம் அதனால் கிடைக்கக்கூடிய அனுபவம் யாது அந்த அனுபவத்தை அனுபவிப்பது யார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அதையெல்லாம் சாத்தியமாக இவ்வாறு வகைப்படுத்தி இந்த இன்பத்தை அனுபவிப்பது யார் இந்த துன்பத்தை அனுபவிப்பது யார் அப்படிங்கிறதையெல்லாம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா பொறுமையாக நம்மை நாம் கண்காணிக்கும் பொழுது நமக்குள் என்ன நிகழ்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இதெல்லாம் சாத்தியம்தான் இல்லை என்றெல்லாம் கூறவே முடியாது ஆனால் அது எல்லோருக்குமே வாய்க்கப்பட்டு விடுகிறதா அப்படின்னா கிடையாது ஏன்னா எப்போ நம்ம சந்தோஷம் வந்தது அப்படின்னா அதை நமக்கு நமக்கானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமோ நம்மால் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோமோ அதே சமயத்தில் ஒரு துன்பம் வரும்போது அது நம்மால் இல்லை இது இறைவனால் அப்படிங்கிறது ஒதுக்க முடிகிறதோ அப்பொழுதே நாம் அதற்கான தகுதியை இழந்து விடுகின்றோம் எப்போ அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த அனுபவத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதத்தை வந்து நம்ம இழந்து விடுகின்றோம் அப்போ எது வந்தாலும் எதுவாயினும் சர்வம் சிவார்ப்பணம் அப்படின்ட்டு நம்மளால் போக முடியுது அப்படிங்கும் போது தான் ஒரு குறிப்பிட்ட நிலையை நாம் அடைகின்றோம் இன்பம் வந்தாலும் சரி அதே துன்பம் வந்தாலும் சரி அந்த இரண்டு நிலைகளிலுமே சரிசமமாக நின்று தராசு ரெண்டு எடையும் வந்துட்டு சமமாக நிறுத்துவது போல அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே தராசில் நிறுத்தி இதுக்கு எல்லாம் பொறுப்பு யார் இறைவன் அப்படின்ட்டு போயிருங்க துன்பம் வந்தாலும் இறைவன் தான் இன்பம் வந்தாலும் இறைவன் தான் இதற்கு நமக்கும் சம்பந்தம் இல்லை நம்ம எதுக்கு வந்திருக்கோம் வந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இதனால இது கிடைக்கும் இதனால் இது கிடைக்கும் அப்படிங்கும் போது அந்த இடத்துல இன்ப துன்ப வேறுபாடு வந்துடும் எது கிடைச்சாலும் சரி எல்லாம் சிவார்ப்பணம் எது செய்தாலும் சரி சிவார்ப்பணம் நம்ம அறிவுக்கு சில விஷயங்கள் ஒவ்வொரு தவையாக தெரியும் இது வேண்டாம் அப்படின்ட்டு அது பிறருக்கு இன்னலை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியும் அதை செய்யக்கூடாது சில பேர் சொல்லுவாங்க நான் இப்போ வந்துட்டு ஒரு தவறு செய்கிறேன் அதுவும் சிவனோட விருப்பம் தானே அப்போ அது சரியாயிடும் அப்படின்னு அப்படி கிடையாது இந்த அறிவை பயன்படுத்த வேண்டும் இறைவன் அதற்குத்தானே அறிவை அனைவருக்கும் கொடுத்திருக்கின்றார் இது சரியாக தவறா என்பதை அந்த ஆராய்ந்து அறிந்து கொள்ளலாம் இதனால் பிறருக்கு துன்பம் விளைகிறது அப்படிங்கும்போது அந்த வினை செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை அவ்வாறு ஒருவர் உணர்ந்த பின்பும் செய்கிறான் அப்படிங்கும் போது தான் அந்த இடத்துல வந்துட்டு தன்னிலை மனிதன் மறந்து போகின்றான் அப்படிங்கிறத நம்ம பொருள் கொள்ள வேண்டும் ஆராய்ந்து இது இன்னாருக்கு மகிழ்வை கொடுக்கக்கூடியது இன்னாருக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது அதை செய்யலாம் ஏன்னா ஒ நம்மால் ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல செய்வது தவறில்லை ஆனால் அதற்கும் நம்ம பொறுப்பேற்றுக்கக்கூடாது அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம் என்ன சொல்கிறது அதனால் புண்ணியம் உண்டாகும் அதனால் எனக்கு பெயர் கிடைக்கும் புகழ் கிடைக்கும் இந்த மாதிரி ஏதேனும் நாம் அதிலிருந்து ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கும்போது அவ்விடத்திலே அந்த பலன் இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த பலனானது நமக்கு கிடைக்காமல் போய்விடும் ஒரு மனிதன் அனுபவிக்கின்ற அந்த அனுபவம் அந்த அனுபவத்தின் வாயிலாக விளையக்கூடிய பொருட்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த வினைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தான் அந்த இறைவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும் இந்த இறை ஆற்றலை நம்மள் உணர்ந்து கொள்ள முடியும் சர்வ வியாபியாக எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்ற இறைவன் சர்வவியாபியாக எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்ற இறைவன் உங்களுக்குள்ளும் நிறைந்திருக்கின்றார் நமக்குள்ளும் நிறைந்திருக்கின்றார் ஆனால் அதை நாம் உணர்ந்து கொள்கிறோமா அப்படிங்கிறத இந்த இடத்துல பெரிய கேள்வி அதை உணர்ந்து கொள்ள குறைந்தபட்சம் முயற்சி செய்கிறோமா அப்படிங்கிறது அடுத்த பெரும் கேள்வி எப்பொழுதுமே நமக்குள் நாம் சண்டை கொண்டு தானே இருக்கின்றோம் நம் எண்ணங்களுடன் நாம் எப்பொழுதுமே சண்டை இருப்போம் நமக்கு ஒவ்வாத எண்ணங்கள் வரும் வேண்டாம் போயிடு அப்படின்னு போகவே போகாது அந்த எண்ணம் நம்ம விட்டு போக வைப்போம் ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கல இந்த எண்ணம் மீண்டும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சோம் ஆனால் வந்துக்கிட்டே இருக்கும் அதுலேருந்து வெளி வருவது எப்படின்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கோம் அவங்களாதான் எந்த இடத்துல ஒரு நல்ல எண்ணங்கள் அதிகமாகிறதோ இறைவனை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகிறதோ அப்பொழுது சில நேரங்களை பற்றால் ஒரு தடுமாற்றம் வரும் ஏன் இருக்க எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியேற ஆரம்பிக்கும் அப்போ அப்படியே நம்ம கவனத்துக்கு வரும் அதை கண்டும் கணம் அப்படியே கடந்து போயிடணும் அதை கண்டுக்கூடாது அதை கண்டுக்கிட்டிங்கன்னா அது பெருசாக வரும் ஒரு தப்பான எண்ணம் மனசில் வருது அப்படின்னா அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை இது வந்து நம்முடைய அந்த ஒரு குணத்திற்கு ஏற்றதல்ல இது ஏதோ தப்பா வந்திருக்கு அப்படின்ட்டு நீங்க அதை விட்டுட்டீங்க அப்படிங்கும் போது அது கடந்து போயிடும் ஆனால் இது ஏன் நமக்கு வருதுன்னு அதை பத்தி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் கொடூரமான விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாம் வரும் அப்ப நல்ல விஷயங்களை நம்ம தேடி போகும்போது இருக்கின்ற கெட்ட விஷயங்கள் வெளியேறத்தான் செய்யும் அதை அப்படியே கண்ணும் கனவும் போயிடணும் ஆனால் அதை வினையாக மாற்றிவிடக்கூடாது நமக்குள்ள ஒரு தப்பான என்ன வருதுன்னா முயற்சி செய்து பார்க்கக்கூடாதா அப்படின்னு முயற்சி செய்து பார்த்தோம் அப்படின்னா போச்சு நம்ம வாழ்க்கையில் எதை நோக்கி போகணும்னு ஆசைப்பட்டோமோ அதை நோக்கி நம்மளால் போக முடியாது இப்படியே தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் நம் மனதிலிருந்து வெளியேறிவிட்டால் அந்த சித்தத்திலிருந்து அதெல்லாம் வெளியேறிவிட்டால் கண்டிப்பாக அங்கே குடியிருக்க போவது குடியேற போவது அப்படின்னா இறைவனை பற்றிய எண்ணங்கள் மட்டுமே அவர் அந்த எண்ணங்கள் குடியேறுகிறது அப்படிங்கும் போது இன்னும் பிரபஞ்சத்திலிருந்து நிறைய விஷயங்களை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவா ஏக்கம் இங்கே உண்டா அவ்வாறு ஏக்கம் அந்த இடத்துல தலையடிக்கிறது அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்கள் அந்த சிவாற்றல் அப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த ஆற்றல் எல்லாத்தையும் நம்ம உட்கிரகிக்க ஆரம்பிப்போம் அதற்காக பிரபஞ்சம் நமக்கு வழிகாட்டும் இறைவன் நமக்கு வழிகாட்டுவார் எப்பொழுது உனக்கு வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்பொழுது அந்த ஆற்றல்கள் எல்லாம் உன்னை நோக்கி தள்ளப்படும் நீங்கள் அதனை நோக்கி ஈர்க்கப்படுவீர்கள் அதனை உட்கிரகிக்கக்கூடிய உடல் ஆற்றலானது நமக்கு உண்டாகும் ஆனால் அது வேண்டாம் அது இருக்கிறதா என்ற சந்தேகத்தில் நாம் செல்கின்றோம் என்றால் அவ்வாற்றல்களை நம்மால் கூட உணர்ந்து கொள்ள முடியாது தான் நிதர்சனமான உண்மை உண்மையாவே சிவபெருமான் ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது யார் நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது ஆனால் அந்த விஷயத்தை எளிதில் இறைவன் கொடுத்து விடுவாரா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப கடினம்தான் உண்மையாகவே சொல்ல போனால் ஒவ்வொருத்தவரும் சிரத்தை எடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தால்தான் இறைவன் கொடுப்பார் சரி இப்போ நம்ம கொடுத்துருவார் கொடுத்துருவாருன்னு சொல்கிறோமே கோடி கோடியாக பணத்தை கொடுப்பாரா மாட மாளிகைகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் பொறுமையாக முழுமையாக கேளுங்க கண்டிப்பாக ஒரு அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும் இதன் மூலமாக இப்போ வாழ்க்கையில் நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேருமே இருக்கும் நமக்குள்ளேயே நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேரும் இருக்கத்தான் செய்கிறாங்க எல்லா நேரத்திலையும் நம்ம நல்லவர்களாக இருந்து விடுவதில்லை எல்லா நேரத்திலும் நாம் கெட்டவர்களாகவும் இருந்து விடுவதில்லை சரி இப்போ வாழ்க்கை சில பேர்த்துக்கு ரொம்ப இன்பமானதாக இருக்குது சில பேர்த்துக்கு துன்பமே வடிவானதாக இருக்குது துன்பமே வடிவானதாக இருக்குது அதெல்லாம் யாருமே மறுக்க முடியாது இறைவன் என்னை இப்படி சோதிக்கிறாரே நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம் இறைவன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாரே அவரையே சரணடைந்து கிடக்கின்றேனே எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் நமக்கு வருது நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே நமக்கு எடுத்து தெளிவாக கூறியிருப்பது நீ செய்தது தான் உனக்கு வருகிறது நீ செய்தது தான் வருகிறது எனக்கு தெரியாது நான் போன ஜென்மத்தில் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறது தெரியாது அந்த நினைவுகள் எல்லாம் வந்ததுன்னா இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாது அதனால தான் இறைவன் ஒரு பிறவியில் இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை எல்லாம் அழித்து விடுகிறார் அதனால் வருகின்ற அந்த கர்மாவை நாம் சுமந்து வருகிறோமே தவிர அந்த நினைவுகள் எல்லாம் நம் மனதிலோ அல்லது நமக்கு அந்த ஞாபகம் வராமல் போனதற்கான காரணம் இந்த பிறவியை நீ நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிறனால தான் அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும் அதில் வந்துட்டு இறைவன் கருணாமூர்த்தி சொல்ல போனான் அதையும் சேர்த்து கொடுத்துருந்தார்னு வச்சுக்கோங்க இன்னும் பெரிய கவலை எல்லாம் வந்துடும் ஏன்னா இவ்வளவு செஞ்சிட்டமே இந்த வாழ்க்கையில் இந்த பிறப்பில் இன்னும் எவ்வளவெல்லாம் வரப்போதோ தெரியலையேங்கிற பயத்திலையே பாதி வாழ்க்கை போய்டும் அதனால தான் அதெல்லாம் மறைச்சிட்டு நம்மளுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் அதுல கஷ்டம் இருக்கத்தான் செய்யும் துன்பம் இருக்கத்தான் செய்யும் சில பேர்த்துக்கு இன்பம் இருப்பதற்கான காரணம் அவர்கள் அப்படிப்பட்ட கர்மாவை சேர்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள் இன்றைக்கி நம்ம சொல்ற இல்லையா எச்சகையில காக்கா கூட ஓட்ட மாட்டான் ஆனால் அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்ட்டு அவன் செய்த புண்ணியம் அவனுக்கு மட்டுமே தெரியும் சென்ற கர்மாவிலே சென்ற ஜென்மாவிலே அவன் செய்த கர்மத்தின் பலனை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான் இன்னைக்கு அவர்கள் செய்யவில்லை என்றால் அவர்களிடம் கோடி கோடியாக இருக்கிறது அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் அதற்கான வினையை மீண்டும் அனுபவிக்கத்தான் போக வேண்டும் பிற வழி இல்லை சரி அப்போ இறைவனை எதற்காகத்தான் வழிபடணும் சிவபெருமானை ஏப்பா வழிபடணும் நான் வந்துட்டு மந்திரம் சொல்கிறேன் தினமும் பூஜிக்கிறேன் ரெண்டு நேரம் கோயிலுக்கு போகிறேன் சிவபெருமானே அப்படின்னு கதியாக கிடக்கிறேன் இப்படி இருந்து இறைவனுக்கு வந்து மனம் இறங்காதா இப்படி இருந்தாலும் இறைவனுக்கு மனம் இறங்காதா அப்படிங்கிற அந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே ஒருத்தர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க ஏப்பா சிவனை வழிபட்டா என்ன கிடைக்கும் ஏப்பா சிவனை வழிபட்டால் பங்களா கிடைக்குமா கார் கிடைக்குமா காசு கிடைக்குமா இதெல்லாம் எதுவும் கிடைக்காது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அதெல்லாம் எதுவும் கிடைக்காது பெரும்பாலும் சிவனை பற்றி சொல்லும்போதும் கூட அல்லது நம்ம யாரையாச்சும் பார்த்து சொல்லுவோம் சிவனே நிருடா அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ இந்த உலகப்பற்றுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இறைவன் அந்த நம்ம சொல்லக்கூடிய இன்பமும் கிடையாது துன்பமும் கிடையாது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது இந்த மாதிரி எந்த பாலினத்திலும் சேராதவர் எந்த உணர்ச்சிகளுக்கும் ஆட்படாதவர் அப்படிப்பட்ட இறைவன் அப்படிப்பட்ட இறைவன்கிட்ட நீங்கள் போய் விண்ணப்பம் வைக்கிறீர்கள் விண்ணப்பம்னா நான் அடியன் என்ன குறிப்பிடுகின்றேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என் குறைகளை கலைந்து விடு இந்த மாதிரி நம்ம எது கேட்குறோம் அவர் மனசிறங்கி வந்து செய்வார் அப்படின்னா அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு சில விஷயங்கள் நடைபெறும் எல்லாம் எந்த கருத்தும் இல்லை ஏதாச்சும் தடைகள் இருக்கும் அந்த விண்ணப்பத்தை வைக்கும்போது அந்த தடை அகலும் அதன் மூலமாக அவர்களுக்கு வரவேண்டியது வந்து சேரும் எழுதப்படாதது எப்படி இருந்தாலும் வராது ஏன்னா இன்றைக்கி நிறைய சொல்கிறாங்க நீங்கள் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில் யதார்த்தம் ரொம்ப முக்கியம் இப்போ ஈர்ப்பு விதிகள் அப்படின்ட்டு ஒரு சில விஷயம் சொல்கிறாங்க பிரபஞ்ச ரகசியம் பிரபஞ்சத்திடம் கேளுங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க கேளுங்கள் கிடைக்கும் கண்டாயம் கிடைக்கும் அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை தகுதிக்கு ஏற்றவாறு தான் கிடைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு கோடியை விட ஐயாயிரம் கோடிங்கிறது பெருசாக இல்லையா பெருசு தான் இப்போ நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்கும் பொழுது நாம் என்ன கேட்போம் ஒருவேளை பணம் வேணும்னு உங்களுக்கு தோணுனாலும் நம்ம என்ன கேட்போம் யோசிச்சு பாருங்கள் எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இப்போதைக்கு தேவை அப்போ நான் என்னன்னு கேட்பேன் எனக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் நாளைக்கு வேணும்னு பிரபஞ்சத்திடம் கேட்கிறேன் என்று வைத்துக்கொள்ளுங்கள் ஈர்ப்பு விதி அந்த இடத்தில் உண்மையாகுமா பொய்யாகுமா அதே நான் கேட்பது எனக்கு ஐந்து லட்சம் இப்போதைக்கு தேவை அது இருந்தால் சில பிரச்சனைகளிலிருந்து நான் வெளியே வந்து அப்போ நான் என்னென்னு வேண்டேன் ஐந்து லட்சம் எனக்கு வேண்டும் அப்படின்னு வேண்டேன் இது கிடைக்குமா கிடைக்காதா இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு ஐயாயிரம் கோடி அப்படிங்கிறது என் தகுதியை மீறியது என் தலையில் எழுதப்படாத விஷயம் நான் அவ்வளவு கர்மாவெல்லாம் சேர்க்கவில்லை இந்த ஜென்மத்திலே ஐயாயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்க வேண்டும் என்ற அந்த எழுதப்படாத எழுத்திற்காக நான் பிரபஞ்சத்திடம் கேட்டால் அதற்கான வினை அந்த இடத்துல எதுவுமே இருக்கப் போவதில்லை ஐந்து லகு லட்சத்திற்கு தகுதி படைத்தவன் தான் ஆனால் சில விஷயங்கள் தடையாக இருக்கிறது அப்படிங்கும் நான் கேட்கிறேன் பிரபஞ்சத்திடமோ இறைவனிடமோ நான் கேட்கிறேன் அப்படிங்கும் போது அதற்கு தடையாக எல்லாம் அகற்றப்படுகிறது அது உங்களுக்கு வந்து சேர்கிறது இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நீங்கள் வேண்டும் போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்கள் ஐயாயிரம் கோடி வேண்டும்னு எவ்வளோ அழுத்தமாக இருந்து நம்ம வேண்டினாலும் அதில் ஒரு பிடிப்பு இருக்காது மனமே நம்பாது மனமே இதை ஏற்றுக்கொள்ளாது ஆனால் ஐந்து லட்சம் அப்படிங்கிறதுக்கு தகுதியானவர் நீங்கள் அப்படிங்கும்போது அதை மனம் இருக பற்றும் கண்டிப்பாக அது நடக்கும் நடக்கும் நடக்கும்னு பற்றும் அப்போ இது கிடைக்கின்றது ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன் அப்போ இதெல்லாம் நம் வினைப்பயனின் காரணமாகத்தான் பொன் பொருளும் கூட நமக்கு சேருகிறது அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்போ சிவபெருமானை என்ன என்னதான் கிடைக்கும் ஏன்னா அவர் பொண்ணும் கொடுக்க மாட்டாருன்றோம் பொருளும் கொடுக்க மாட்டாருன்றோம் தகுதிக்கு மீறி எதுவுமே கிடைக்காது ஏன்னா எல்லாம் இந்த இடத்துல ஏற்கனவே எழுதப்பட்ட விதிகள் இந்த மனிதனுக்கு இதுதான் அப்படின்னு எழுதப்பட்டாச்சு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவனுக்கு அந்த தெளிவு கிடைக்க வேண்டும் ஞானம் கிடைக்க வேண்டும் இறைவனை பற்றிய புரிதல் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் மட்டும் அந்த இடத்துல இருக்கும் அந்த புரிதலை அவன் எப்படி ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிறது அவனை பொறுத்து தான் அதுவும் அவன் கர்மாவை பொறுத்து தான் எல்லாமே கர்மா கர்மான்ட்டே போறோம்லாம் நினைக்காதீங்க அது உண்மையா உணர்வு பூர்வமா உணர்பவர்களுக்கு தெரியும் ஆம் அப்படிங்கிறது சரி சரி என்னதான்ப்பா கொடுப்பார் நல்லா தெரிஞ்சுக்குங்க பற்றற்றவர் குணம் எந்த குணத்திற்கும் ஆட்படாதவர் என் குணத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க இருந்தாலும் ஒரு இடத்துல அதிகமாக பாசம் ஒரு இடத்துல அதிகமாக கோபம் இந்த மாதிரி எந்த இடத்திலும் பாரபட்சமெல்லாம் இருக்காது நிலைத்தன்மையுடையவர் பிறப்பு கிடையாது இறப்பு கிடையாது எதுவும் கிடையாது எல்லாத்திலிருந்தும் தனித்து நிற்கக்கூடியவர் எல்லா வினைகளிலிருந்தும் தனித்து நிற்கக்கூடியவர் உள்ளத்திலே அந்த உயிரிலே இரண்டரை கலந்து நின்றாலும் தனித்து இருக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் சிவபெருமான் சரி இப்போ உதாரணமாக எடுத்துக்கோங்க என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனியங்களே மனிதன் பிறப்பெடுத்து விடுகின்றான் மனிதன் பிறப்பெடுத்து விடுகின்றான் நம்ம ஒரு காலகட்டத்தில் பக்தி கொண்டு இறைவா இதை கொடு இறைவா அதை கொடு உனக்கு வினைப்பயன் இருக்கிறது அப்படின்னா அது நீ கேட்பதற்கு அந்த மனதிற்கான ஈர்ப்பு விசையின் காரணமாக இறைவன் அதை நல்குகிறார் அதை விட்டுருங்க உங்களுக்கு அது தேவை அது உங்களுக்கு கிடைக்க வேண்டியதற்கிறது கொடுத்து விடுகின்றார் இதே எண்ணத்தோட இதே எண்ணத்தோட நம்ம என்னைக்கு ஆச்சு பிறப்பற்ற நிலையை இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் யாருமே கேட்கறது இல்லை பொதுவாக பக்தி அப்படிங்கிறதுக்குள்ளே வர்றவங்க ஞானமடைந்தவர்கள் மட்டுமே அந்த எல்லைக்கு செல்கிறார்கள் அப்போ சிவபெருமான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொன்னமே எந்த விஷயத்தை சிவபெருமான் கொடுக்கணும்னு நினச்சா உடனே கொடுத்துருவார் அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க நம்ம இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே மனிதன் இருக்கின்றான் ஒன்று நல்லவன் இன்னொன்று கெட்டவன் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே இருக்கின்றான் இப்போ எடுத்துங்க உதாரணமா இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு அப்படியே ஒரு அசராத நம்பிக்கை உடையவர் ஒரு பக்கம் அவர்கிட்ட நீங்க என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டார் யார் பேசுறதையும் காதல வச்சுக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட நபர் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இறைவன் அப்படின்னு சொன்னாலே எரிஞ்சு விழுகிறவங்க ஒரு பக்கம் இறைவன்லாம் இல்லை விற்று அதை பற்றி பேசாத இல்லாத பொருளை பற்றி ஏன் இப்பொழுது பேச வேண்டும் அப்படிங்கிறவங்க ஒரு பக்கம் இந்த நடுவுல இருக்கிறாங்க இல்லையா இவங்க இங்கிட்டும் போக முடியாது அங்கிட்டும் போக முடியாது உண்மையாலுமே இருக்கிறாரா உண்மையாலுமே இறைவன் இருக்கிறாரா நான் ஒரு நாளுமே பார்த்ததில்லையே நான் ஒரு நாளுமே உணர்ந்ததில்லையே நமக்குள் இறைவன் இருக்கிறார் என்று சொல்கிறார்களே எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு ஒரு குழப்பவாதியாக இருக்கிறார்கள் அல்லவா இவர்களிடம்தான் பிரச்சனையை ஆரம்பிக்கும் இந்த இடத்த தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் சிவபெருமான் கொடுக்க நினைத்தால் கண்டிப்பாக அதை தடுக்க யாராலும் முடியாதுங்கிறத இங்கே தான் புரிஞ்சுக்கணும் இப்ப அந்த குழப்ப நிலையில் இருக்கின்ற மனிதன் எந்த பக்கம் சாய்கிறான் என்பதை பொறுத்து அவன் வாழ்க்கையானது தீர்மானிக்கப்படும் உண்மையாலுமே இறைவன் இருக்கிறார் அப்படின்னு நம்பி உணர தொடங்க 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 அவனுக்கு ஞானத்தை அளிக்கக்கூடிய வள்ளலாக சிவபெருமான் இருக்கின்றார் ஞானத்தை வழங்கக்கூடிய வள்ளலாக சிவபெருமான் இருக்கின்றார் அப்படியே இல்லை இல்லை அப்படின்னு போக போக அவனுடைய கர்மாவை அவனுக்கு ஏற்றி கொண்டே இருக்க வேண்டியது தான் ஏன்னா இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை உணர்வதற்கு அவன் எதுவுமே போவது இல்லை அதனால் உன் கர்ம விதிப்படி ஆயிட்டு போகுது அப்படின்னு விட்டுறது அதே இந்த குழப்பத்தில் இருக்கவங்களையும் அப்படியே விட்டுறது அப்போ எந்த இடத்துல அவங்க வாழ்க்கையை மாற்றணும்னு நினைத்து இறைவனை உணர வேண்டும் என்று நினைத்து அதன் வழியில் அவர்கள் பயணம் செய்கிறார்களோ அதை நோக்கி பயணிக்கிறார்களோ ஏன்னா சிவபெருமான் சிவனேன்னு இருக்கிறவர் சிவபெருமான் சிவனேனு இருக்கிறவர் இப்போ நீங்க நடுநிலையாக இருக்கீங்க ரெண்டு பக்கமும் இல்லாம குழப்பத்தில் இருக்கீங்க இப்போ ஒரு ஒரு புறமா சாயிரீங்க ஒரு புறமா சாயிருந்தான் என்னன்னா இறைவன் கட்டாயமாக இருக்கிறார் நான் அவரை உணர்ந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பக்கம் போக போக நீங்களும் சிவனேன்னு ஆயிடுவீங்க நீங்களும் சிவனேன்னு போயிடுவோம் ஏன் என்ன விஷயம் அந்த இடத்துல எந்த வினையும் மாற்ற மனம் வராது எந்த வினையும் செய்வதற்கு மனம் வராது எதன் மீதும் பற்று வராது எல்லாத்தையும் சமநோக்காக பார்க்கின்ற அந்த ஒரு ஞானம் நம்மளுக்கு கிடைத்துவிடும் அந்த ஒரு தெளிவானது நமக்கு கிடைத்துவிடும் அப்படி அந்த தெளிவு பிறக்கிறது அப்படிங்கும்போது உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் நாமே இறைவனாக மாறுகின்றோம் என்ற அந்த தார்பத்தியத்தை புரிந்து கொண்டால் ஏன்னா நமக்குள்ள இரண்டர கலந்த நிலையில் இருக்கின்றார் இரண்டரை கலந்த நிலையில் இருக்கின்ற நம்மால் தான் புரிஞ்சு கொள்ள முடியல நீ இறைவனை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டாயோ அப்பொழுதே அந்த ஞானத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக சிவபெருமான் மாறுகின்றார் அப்படி ஒரு நிலைக்கு நீங்கள் சென்று விட்டால் அந்த ஞானத்தை உங்களுக்கு வழங்க வேண்டும் பிறப்பற்ற அந்த வாழ்க்கையை உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்து விட்டால் அதை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குமே தகுதி இருக்காது அதை தடுப்பதற்கு யாராலுமே முடியாது அது எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி அந்த பிறப்பற்ற நிலையை என் பக்தனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஏன்னா அந்த இடத்துல அவரும் சிவனேன் இருக்காரு நம்மளும் சிவனேன் மாறிடுறோம் எந்த வினைகளும் நம்மை பாதிப்பதில்லை எதன் மீதும் மனிதனுக்கு பற்று இருப்பதில்லை தனக்குள் இருக்கின்ற பேராற்றலை அவன் உணர்ந்து கொள்கின்றான் தனக்குள் இருக்கின்ற அந்த பேராற்றலை உணர்ந்து கொள்வதிலே அவன் திளைத்திருக்கின்றான் அந்த இன்பம்தான் உலகத்திலே மிகப்பெரியது என்று அதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அப்படி போது அவனே அந்த இறைஸ்வரூபமாக மாறுகின்றான் அவனுக்கு அந்த கிடைத்த ஞானத்தை இறைவன் கொடுக்கின்றார் பாருங்கள் சிவபெருமான் கொடுக்கின்றார் பாருங்கள் அந்த ஞானத்தை வேறு யாராலும் தர முடியாது அதுக்கு நம்ம சிவனையேன்னு இருக்கும் அதுக்கு நம்ம சிவனேன் இருக்கும் அப்ப இந்த குழப்ப நிலையிலிருந்து இறைவனை நோக்கிய பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் இறைவனை நோக்கிய பயணத்தை இருக்கிறார் எப்படி உணர்ந்து கொள்வது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதற்கான முயற்சிகளை செய்யும் போது இறைவன் அதற்கான வழிகளை காட்டுகின்றார் அதற்கான வழிகளை காட்டுகின்றார் அதன்படி பிரயாணம் செய்யணும் அப்பதான் சொல்லுவாங்க துன்பம் வருது கஷ்டம் வருது எல்லாம் நம்ம செஞ்சனால வருது நாற்பது வயசுலேயே என் கணவர் பிரிந்து விட்டார் முப்பது வயசு இருக்கும்போது என் மனைவி பிரிந்து விட்டார் இன்னும் என்ன அப்பா எனது அம்மா இந்த மாதிரி நிறைய உறவுகளை இறைவன் பறித்து கொண்டார் அடியேன் திரும்ப சொல்றது ஒண்ணுதான் இது ஏன் நடந்தது அப்படிங்கிறத ஏன் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பூர்வஜென்மாவை தான் தெரிஞ்சுக்க முடியும் என்னென்ன கர்மவினைகளை ஆற்றி இருந்தோம்னு அதெல்லாம் ஞாபகம் இருந்திருந்தா இந்த நாற்பது வருஷத்துக்கும் நீங்க நிம்மதியா வாழ்ந்திருக்க முடியாது இந்த நாற்பது வருஷமும் உங்கள் கணவனுடையோ மனைவியோடையோ வாழ்ந்த வாழ்க்கை ஒரு சிறப்பாக இருக்கிறது என்றால் இது கண்டிப்பாக சிறப்பாக அமைந்திருக்காது ஏன்னா நம்ம இந்த வினையை ஆற்றினும் இது நடக்கப் போகிறது என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் இவ்வளவு இன்பமாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டீர்கள் இப்போ இந்த அளவுக்கு புலம்பிருக்க மாட்டோம் இவ்வளோ நல்ல வாழ்க்கையை இறைவன் பறித்துக்கிட்டாரே அப்படின்னு புலம்பிருக்க மாட்டோம் ஏன் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த கர்மத்தின் காரணமாக இது நடக்கப் போகிறதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த வாழ்க்கை நரகமாகிவிடும் அதனாலே இறைவன் சில விஷயத்தை மறைத்தல் என்னும் தொழிலின் மூலமாக மறைத்து விடுகிறார் அவரையும் மறைத்துக் கொள்கிறார் உங்களுக்கும் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னு சில விஷயங்களை மறைத்து விடுகின்றார் அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அது யாருக்கு நடந்தாலும் சரி நடப்பது நடந்தே தீரும் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை இறப்பு என்பது நடக்காத வீடு இந்த உலகத்திலே எங்கிருக்கிறது இறப்பு என்பது ஒரு கொள்கை இல்லாத உயிரினம் ஏதேனும் இருக்கிறதா அந்த பண்பு இல்லாமல் உயிரினங்கள் இருக்கிறதா எல்லாத்திற்குமே அழிவு என்பது உண்டு இந்த பிரபஞ்சத்திற்கும் ஊழிகாலம் என்ற ஒன்று உண்டு அதற்காக இயற்கையுடைய அந்த சுழற்சியை நம்மால் மாற்ற முடியுமானால் மாற்ற முடியாது அப்போ எதை நாம் செய்ய வேண்டும் வாழ்கின்ற காலம் வரை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும் இறைவன் எதற்கு இந்த பிறவியை கொடுத்தாரோ அதற்கு சாட்சியாக இருந்து இறைவனை உணர்ந்து அந்த இறை ரூபத்தை உணர்ந்து அந்த இறை ஆற்றலை உணர்ந்து அந்த ஜோதியை உணர்ந்து ஜோதியுள் ஐக்கியமாக வேண்டும் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றுதானே யோசிக்க வேண்டும் மாறாக எனக்கு துன்பம் வந்து விட்டது இப்படி துன்பத்தை கொடுக்கிறார் இதை இதையெல்லாம் பறித்துக்கொள்கின்றார் வாழ்க்கையவே துளைத்து விட்டேனே அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிக்கக்கூடாது சரி இப்போ நான் இழந்துட்டேன் கோடீஸ்வரனாக வாழ்ந்தேன் கோடீஸ்வரனாக வாழ்ந்தேன் இன்னைக்கு என் கையில் பத்து பைசா இல்லை வீட்டில் கடங்காரன் வந்து கதவை தட்டுறான் கண்ணா பின்னான்னு திட்டுறான் இந்த பிறவியில் நான் எதையுமே பண்ணலையே போன பிறவியில் செஞ்சதுக்கு நான் இப்போ அனுபவிக்கிறேனே அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க தெளிவாக தெரிஞ்சுக்குங்க எல்லா சோதனைகளும் உங்கள் கர்மத்தை கழிப்பதற்காகவே நீ ஏமாற வேண்டும் ஏனென்றால் நாம் யாரையோ ஏமாற்றி இருக்கின்றோம் எந்த அளவிற்கு நாம் போகின்றோமோ அந்த அளவுக்கு செய்திருக்கிறோம் அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும் நான் செய்ததை நான் அனுபவிக்கிறேன் இறைவா என் கர்மத்தை கழித்து விடுதோடு இனி நான் அதை செய்வதற்கு தயாராக இல்லை இந்த துன்பத்தை பிறர் ஒருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை அப்படிங்கிற அந்த பக்குவ நிலைக்கு வந்துட்டு அந்த சோதனை முடிஞ்சிடும் எப்போ அந்த பக்குவநிலை வருதோ அது வரணும் அந்த சோதனை தொடரும் இதை நீங்கள் உள்ளபடி ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் மனசார மாறணும் ஏன்னா எவ்வளவோ செய்திருப்போம் நாம் தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு இருக்கின்ற தொழிலாளர்களை அவமானப்படுத்தி இருப்போம் நிறைய காசுக்காக பிறரை ஏமாற்றி இருப்போம் உணவுப் பொருளை கலப்படத்தை செய்திருப்போம் நிறைய பண்ணியிருப்போம் அப்போ அதற்கான விளைவை நாம் விலை கொடுத்து தானே ஆக வேண்டும் உண்மையாகவே நான் செய்தது தவறு நான் இதை உளமாற இந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்கின்றேன் என்ன நடத்தணும்னு நினைக்கிறியோ நீ நடத்திட்டு போனால் அது வரல அமைதியாக இருக்கேன்னு நினச்சி தான் அந்த கஷ்டமானது படிப்படியாக குறையும் ஏன்னா உண்மையை உணர்ந்து விட்டால் இறைவன் அதற்கு மேலே சோதனை கொடுப்பதில்லை ஏன் அந்த உண்மை உனக்கு விளங்க வேண்டும் என்பதற்குத்தானே அந்த சோதனை அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு ஐயா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு ஐயா அதிலிருந்து மனதை மடைமாற்றுங்கள் அதிலிருந்து மனதை மடைமாற்றுங்கள் எந்த பக்கத்தில் மடைமாற்றுது ஆலயங்களுக்கு செல்லுங்கள் சம்பந்தமே இல்லாமல் அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போயிடுங்கள் நீங்கள் வாழ்ந்த அந்த சூழ்நிலையை விட்டு வெளியே போயிடுங்க ஏதேனும் ஆலயத்திற்கு சென்று கொஞ்ச நாள் அங்கு தங்கியிருங்கள் தங்கி இருக்க சூழ்நிலைகளை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள் இறைவன் ஏதோ ஒரு ரூபமாக வந்து உங்களிடம் பேசுவார் ஏதோ ஒரு ரூபத்திலே அந்த இரையாற்றல் உங்களை தொடர்பு கொள்ளும் பேசும் அதன் மூலமாக உங்களுக்கு என்ன உத்தரவு வருகிறது என்று கேட்டு தெளிந்து கொள்ளுங்கள் வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயத்தை படைக்கும் அந்த அத்தியாயத்திற்கு தலைவன் நீங்களாக இருப்பீர்கள் சாதாரணமாக வாழ்க்கையை எடுத்துக் கொள்ளாதீர்கள் சிவபெருமான் கொடுக்க நினைத்தால் அது எதுவாயினும் சரி அவர் கொடுக்க நினைத்தால் அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை உயர்ந்தபட்சமாக அவர் உங்களுக்கு பிறப்பற்ற நிலையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கு தகுதியாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டால் அதை தடுப்பதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது இது நியதி